Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, என் குட்டி பையனுக்கு ஒரு குட்டி ஃபங்க்ஷன் பண்ணோம். அந்த ஃபங்க்ஷனுக்கு பேர் என்ன அப்படின்னா போர்நஹான் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த வீடியோக்கு அப்புறம் ஒரு கோலம் வரும். அந்த கோலத்தில் அந்த வேர்டுக்கான ஸ்பெல்லிங் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே வாங்கி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். சாப்பிட்ற திங்ஸ் எல்லாமே, பொரி, நமக்கு வந்து வேணுங்கிற பிஸ்கெட்ஸ் எல்லாமே, அதாவது கொஞ்சம் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இதை வந்து நம்ம வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம், சாப்பிட்ற மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி குட்டி பசங்களெல்லாம் கூப்பிடுவாங்க, அவங்களுக்குலாம் இதை வந்து சாப்பிட்றதுக்கு கொடுக்குறது, அது மாதிரி எல்லாமே பண்ணணும். ஸோ அந்த க்ரீம் இல்லாத பிஸ்கெட்டை நான் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா க்ரீம் இருந்தது அப்படின்னா அது உடஞ்சி அங்கங்கே அப்படியே அவங்களுக்கு ஸ்டிக்கி ஆகிடும். அதே மாதிரி சாக்லேட்ஸ், இது மாதிரி குட்டி குட்டி சாக்லேட்ஸ் எல்லாமே வாங்கி மிக்ஸ் பண்ணணும், எல்லாமே கலந்து. அதே மாதிரி தில்கூல் அப்படின்னு சொல்லிட்டு நான் பொங்கலுக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, சங்கராந்திக்கு அந்த தில்கூலும் இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ இதில் இந்த ஃபெஸ்டிவல் வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சங்கராந்தி, அதாவது அந்த பொங்கல் ஆரம்பிக்குது இல்லையா, அந்த பொங்கல் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு மாதம், அதாவது ரத் சப்தமிக்கு முன்னாடி செஞ்சு முடிக்கணும். ரத் சப்தமி தான் கடைசியான நாள், அதுக்கு முன்னாடி முடிக்கணும். ஸோ இது மாதிரி எல்லாமே வாங்கி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். போர் நஹான் அப்படிங்கிறதுல போர் அப்படிங்கிறது இழந்த பழம், நஹான் அப்படிங்கிறது குளிக்கிறது, நான் அப்படிம்பாங்க, ஸ்நா ஸ்நானம் பண்ணுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி. ஸோ அது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இழந்த பழம் கிடைக்கல, ஸோ அதனால் இருந்ததை மட்டும் மிக்ஸ் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கோலம் பாருங்கள், சிம்பிளாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நான் வந்து போட்டு முடித்தேன். ஏன்னா எல்லா வீட்டில் காலையிலேருந்து ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் தான் அந்த ஃபங்க்ஷனே பண்ண ஆரம்பிச்சது. ஸோ இதை ஆரத்தி தட்டு, ஆரத்தி எடுக்கணும். ரெண்டு விளக்கு, குட்டியாக இருக்கிறது கீழே வந்து அது பாக்கு, ஒரு டம்ளரில் வந்து சின்ன டம்ளரில் சுகர் வச்சுருக்கேன், ஸ்பூன் ஸ்பூன் வச்சு, ஒரு கிண்ணத்தில் அரிசி, அப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் உள்ளது, அது எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ அதை பாருங்கள், அதை மிக்ஸ் பண்ணது அந்த தாம்பூலத்தில் அது. இப்போ குட்டி பையனை உட்கார வச்சாச்சு. எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளாக பண்ண முடியுமோ அவ்வளோ சிம்பிளாக பண்ணியாச்சு. நானே என் ஹஸ்பண்டும் மட்டும்தான் பண்ணுவேன். ஆக்சுவலாக இது வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, சுமங்கலிகள் எல்லாம் கூப்பிடுவாங்க, அப்புறம் குட்டி பசங்க அக்கம் பக்கத்தில் இருந்தாலும் கூப்பிடுவாங்க, இல்லை யாரை நம்ம சுமங்கலிகளை கூப்பிட்றோமோ அவங்க வீட்டில் பசங்க இருந்தாலும் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிடலாம். ஸோ இது மாதிரி கூட்டிகிட்டு வந்து வைக்கணும். இது வந்து குட்டி பசங்களோட ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருஷ்டி கழியிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இது வந்து ஏற்கனவே லாஸ்ட் இயர் நாங்கள் செட்டப் பண்ணது, அது அப்படியே தான் இருக்குது. குட்டி பையனை வந்து அந்த கீழே இந்த மாதிரி பாயெல்லாம் போட்டு பலகை வச்சுருக்கோம். ஸோ சௌரங்கன்னு சொல்லுவாங்க, மரத்தில் செஞ்சது, அது வைப்பாங்க. பட் ஆனால் நான் வந்து ஸோ அதெல்லாம் வேண்டாம், குட்டி பையன் வந்து அதில் உட்கார மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு வந்து இந்த பலகை வந்து உட்கார்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் அந்த பிளாஸ்டிக் பலகையை வச்சுட்டேன். அவன் வந்து க்யூட்டாக உட்காந்து விளாண்டுட்டு பேசிகிட்டு இருந்தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து வீடியோ செஷன், அப்படியே ஃபோட்டோ செஷன் அப்படின்னு போயிட்டு இருந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் வந்து பார்க்கலாம். வீடியோஸ் ப்ளஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே நாங்கள் வந்து எடுத்திருப்போம். இந்த சுமங்கலிகளை வந்து கூப்பிட்டு அவங்க எல்லாருமே ஆரத்தி எடுத்து குட்டி பையனுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி, நம்மளும் சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு நம்மளும் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி, இது ஒரு ஃபங்க்ஷனாகவே, குட்டி ஃபங்க்ஷனாகவே நடக்கும். ஒரு சிலர் இது வந்து நல்லா கிராண்டாக பண்ணுவாங்க. ஸோ இப்போ அந்த பாயில் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி பையன் உட்காந்துருக்கான். நான் அந்த மிக்ஸ் பண்ணியிருக்க அந்த சாப்பிட்ற இன்க்ரீடியன்ட்ஸும் ஆரத்தி தட்டு மட்டும்தான் இருக்குது. பட் ஆனால் இதை இன்னமும் நல்லா பெருசாக கிராண்டாக பண்ணணும் அப்படின்னா குட்டி பையன் உட்காந்துருக்கான் இல்லையா, அதை சுற்றி ஃபுல்லாகவே நம்ம டெக்கரேஷன் பண்ணலாம். ஸோ நம்ம இதில் தாம்பூலத்தில் வந்து நான் என்னெல்லாம் சாப்பிட்ற திங்ஸ் வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேனோ அது எல்லாமே கீழே வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பவுலும் வந்து செப்பரேட்டாக அது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி நிறையா நம்ம வந்து கொஞ்சம் வந்து கன்ஜஸ்டடாக காட்டுற மாதிரி காட்டலாம். இப்போ நான் வந்து எல்லாமே வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு குட்டி பையனுக்கு ஆரத்தி எடுக்க வந்துட்டேன். ஸோ நானும் என்னோடய ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் மட்டும்தான். அதனால நான் நார்மலாக ட்ர சுடிதாரே நான் வந்து போட்டுட்டேன். இல்லை அப்படின்னா நம்ம லேடிஸ் எல்லாம் கூப்பிட்றோம் அப்படின்னா ப்ராப்பராக சாரீஸ் அது மாதிரியெல்லாம் வியர் பண்ணி இருக்கணும். ஸோ சிம்பிளாக நாங்கள் பண்ணுறதுனால எனக்கு கம்ஃபர்டபுளாக சுடிதார் இருந்ததுனால நான் சுடிதார் போட்டுட்டேன். இது மாதிரி நாமம் வந்து நம்ம எப்போதும் வைக்கணும். மகாராஷ்டிரா கல்ச்சரை பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இது மாதிரி நாமம் குங்குமத்தில் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து அரிசி தொட்டு வைக்கணும். அதில் வந்து அரிசி வந்து இருக்கணும். ஸோ குட்டி பையனுக்கு வந்து அரிசி அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு ஸ்வீட் வச்சுருக்கேன் இல்லையா, சுகர், ஸோ அதை ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாக்கு அந்த பாக்கு வந்து அந்த நெருப்பில் வந்து காமிச்சிட்டு கண்ணில் ஊற்றி நம்ம வந்து தலையை சுற்றணும், தலைக்கு சுற்றணும். இப்படி இந்த பக்கம் ஒரு சுற்று அந்த பக்கம் ஒரு சுற்று அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா தெரியும். ஒரு பக்கம் ரைட் சைட்லேருந்து இன்னொரு பக்கம் வந்து லெஃப்ட் சைட்லேருந்து இப்படி சுற்றணும். இப்படி சுற்றிட்டு நம்ம ஆரத்தி எடுத்துகிட்டு ஆரத்தி எடுக்கிறதுல என்ன அப்படின்னா அந்த தட்டு வந்து கீழே வைக்க மாட்டாங்க. ஆரத்தி வந்து எல்லோரும் எடுத்து முடிக்கிற வரைக்கும் தட்டு வந்து கீழே எடுத்து வைக்க மாட்டாங்க. ஸோ தட்டு கைமாறிக்கிட்டே இருக்கணும். எல்லாம் ஆரத்தி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் தான் தட்டு வந்து கீழே வைப்பாங்க. பட் ஆனால் இது நானும் என் ஹஸ்பண்டும் பண்ணுறதுனால கடைசி என்னாச்சு அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே ஃபோட்டோவும் எடுக்கிறேன்னு சொல்லிகிட்டே இது பண்ணாங்களா, அதுக்கப்புறம் கடைசியில் எனக்கு கீழே வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தான் பண்ணுறோமா, அதனால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. குட்டி பையனை வந்து ஆசீர்வாதம் வாங்க சொன்னதும் அழகாக வந்து என்ன அப்படின்னா கையில் சாக்லேட் வச்சுக்கிட்டான், ஒரு கையால் தொட்டு கும்பிட்டுட்டான். ஆனால் எப்போதுமே ஆசீர்வாதம் வாங்க சொன்னோம் அப்படின்னா அழகாக தலையை காலில் வந்து டச் பண்ணிவிட்டு அது மாதிரி வந்து காலில் ஆசீர்வாதம் வாங்குவான். ஆனால் கையில் சாக்லேட் இருக்கவும் வந்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தான். என்னொன்று காலையிலேருந்து அவனும் விளையாண்டுட்டு இருந்தான், நானும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்ததுனால அவனுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலையா, அதனால் கொஞ்சம் அவன் ஏங்கி போயிட்டான். அவனை பார்த்தாலே தெரியும் அவன் பாட்டுக்கு ஏதோ விளையாண்டுக்கிட்டு இருப்பான் அது மாதிரி. ஸோ இந்த ஃபங்க்ஷன் பண்ணுறதுல மெயினான வந்து பார்த்திங்க அப்படின்னா திருஷ்டி கழியும்னு சொன்னேன் இல்லையா. ஸோ சங்கராந்தி டைம் இந்த ஒரு மாதம் பார்த்திங்க அப்படின்னா எப்படி தொட்டு கும்பிட்றான் பார்த்திங்களா, முத்தமும் கொடுத்து தொட்டு கும்பிட்றான். அது இந்த சங்கராந்தி ஒரு மாதம் ஃபுல்லாகவே அந்த ரத் சப்தி முடிகிற வரைக்கும் எல்லாருமே என்ன அப்படின்னா ஒர்க் பண்ணுற ஏரியாவில் ஸ்கூலு, காலேஜு, ஆஃபீஸ், அப்புறம் வந்து ஏதாவது இன்ஸ்டியூட்டு இல்லை அப்படின்னா எல்லாருடைய வீட்லேயுமே வந்து மஞ்சள் குங்குமம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி ஃபங்க்ஷன் வந்து வைப்பாங்க எல்லார் வீட்லேயுமே.
சுமங்கலிகளை கூப்பிட்டு. ஸோ அதுவும் பண்ணுவாங்க. இது மாதிரி குட்டி பசங்க இருக்கிற வீட்டில் இந்த இது எந்த ஏஜ் வரைக்கும் பண்ணலாம் அப்படின்னா அஞ்சு வயசு குழந்தைங்க வரைக்கும் பண்ணலாம். பெண் குழந்தை ஆண் குழந்தை ரெண்டு பேருக்குமே பண்ணலாம். ஒரு வயசுலேருந்து, அதாவது அந்த குழந்தைக்கு உட்கார ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். சப்போஸ் எல்லாருக்கும் ஆசை இருக்கும், இது வந்து நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு உட்கார முடியலன்னா அந்த குழந்தையோட அம்மாவை மடியில் உட்கார வச்சுட்டு பண்ணலாம். இல்லை அப்படின்னா அப்பா மடியில் உட்கார வச்சுட்டு பண்ணலாம். ஸோ அவங்களோட ஆசைக்கு அது மாதிரி பண்ணலாம். ஸோ குட்டி பையன் சாக்லேட் வச்சு இது பண்ணிவிட்டு அவங்க அப்பா வந்து கடைசியில் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லி கீழே தட்டு வைக்க வச்சுட்டாங்க என்னைய. அவங்க அப்பா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வீடியோ ஸ்டாப் பண்ணாமல் அப்படியே கண்டினியூவாக வீடியோவே வந்து எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்க்கும் எடுத்துகிட்டு இருந்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னா கொஞ்சம் பெரிய வீடியோவாக போச்சு. இருந்தாலும் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு சொல்கிறதுக்கு கொஞ்சம் எனக்கு சான்ஸும் கிடச்சிருச்சு இல்லையா. இதை வந்து யாரெல்லாம் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அஞ்சு வயசுக்கு அப்புறம் யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பசங்க வளர்ந்துடுவாங்க இல்லையா. ஸோ அந்த அஞ்சு வயசு வரைக்கும் இது மெயினாக வந்து அந்த திருஷ்டி கழியிறது அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. என்னென்னா அந்த போர்னஹான், அந்த போர் அப்படிங்கிறது இலந்த பழம். அந்த இலந்த பழம் வந்து குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்க இல்லையா. ஸோ ஒவ்வொரு வயசில் ஒவ்வொன்றும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து அந்த இலந்த பழமும் நம்ம டேஸ்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சாப்பிட்டு பழக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணமும் சொல்லுவாங்க. அந்த இனிப்பு புளிப்பு எல்லாமே சேர்ந்து கலந்து வர்றது தான் இந்த சாப்பிடக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணுறது. ஸோ அதை மிக்ஸ் பண்ணியிருக்கிறத என்ன பண்ணணும் அப்படின்னா தலையில் வந்து தலையில் கொட்டி அக்ஷதை மாதிரி போட்டு பண்ணணும். ஸோ அதுதான் போர் நஹான் அப்படிங்கிறது. நஹான் அப்படிங்கிறது குளிக்கிறது. அந்த சாப்பிடக்கூடிய அந்த திங்ஸை வச்சு குளிப்பாட்டுற மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ அந்த பருவம் அது போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ அவங்கக்கிட்ட அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திருஷ்டி எல்லாம் கழியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம். இப்போ வந்து இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறு ஏழு வருஷமாக இதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இல்லை, இந்த ஆறு ஏழு வருஷமாக தான் இது வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. சங்கராந்தி அன்னைக்கு ஆரம்பித்து ரத் சப்தமி முடிகிற வரைக்கும் இதை வந்து அவங்கவுங்களுக்கு கிடைக்கிற டைமில் வந்து பண்ணுவாங்க. ஸோ சுமங்கலிகள் வந்து இது மெயினாக எடுத்து பண்ணுவாங்க. இது மாதிரி பண்ணும்போது லேடிஸ்க்கு வந்து சப்போஸ் பீரியடாக இருக்குது அப்படின்னா இது வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் நாள் பார்த்து கிழமை பார்த்து அந்த மாதிரி பண்ணுவாங்க. அதனால தான் அந்த ஒரு மாதம் கணக்கு வந்து எடுத்துப்பாங்க. இது பார்த்திங்களா? ஸோ என்னோடய ஹஸ்பண்ட் தான் அடுத்தது ஆரத்தி எடுத்ததுனால அவங்களே ஸ்டார்ட் பண்ண வச்சுட்டேன். இது மாதிரி அஞ்சு தடவை கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அவங்க தலையில் போட்டு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி. ஸோ அது நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்ந்து தலையில் விழுகும்போது நல்லாயிருக்கும். அஞ்சு தடவை அது மாதிரி எண்ணிக்கையில் வந்து கவுண்டிங் வந்து அஞ்சு தடவை இது பண்ணணும். அவனுக்கு ஒரே சந்தோஷம், ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு இது மாதிரி பண்ணும்போது. அவன் வந்து என்ன பண்ணான் அப்படின்னா, அவங்க அப்பாக்கெலாம் எதுவும் பண்ணலை, நான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அவன் என்னையும் இது மாதிரி பண்ணுறேன் அப்படின்ட்டு என் தலையிலையும் போட்டு கொட்டிகிட்டு இருந்தான். ஸோ அது பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. எனக்கும் சேர்த்து போர்னகன் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல்.
என் குட்டி பையனுக்கு வந்து இது மாதிரி எல்லாமே பண்ணணும் அப்படின்னு எனக்கு வந்து ரொம்ப ஆசை. வீட்டில் வந்து என்னோடய மாமியார் வந்து எதுவும் செய்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால தான் இல்லைன்னா நானும் வந்து சுமங்கலியில் கூப்பிட்டு பண்ணிடுவேன். லாஸ்ட் இயர் வந்து ஒரு ரெண்டு பேர் கூப்பிட்டேன், மூணு பேர் கூப்பிட்டோம். அதில் ரெண்டு பேர் தான் வர முடிஞ்சது. ஏன்னா இன்னொருத்தவங்களுக்கு அந்த பீரியடுன்னு சொன்னேன் இல்லையா, ஸோ அது மாதிரி இருந்ததுனால அவங்களுக்கு வர முடியல. அது லாஸ்ட் டைமில் தான் தெரிஞ்சது. ஏன்னா நாங்கள் வந்து சடனாக பிளான் பண்ணி செஞ்சோம். இந்த தடவை வந்து சரி ஓகே நம்ம ரெண்டு பேருமே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நானும் என்னோடய ஹஸ்பண்டும் மட்டும் சேர்ந்து பண்ணோம். சாஸ்திர சம்பிரதாயங்களில் இதுவும் ஒன்று. ஸோ குழந்தைங்களுக்கு இது மாதிரி பண்ணும்போது திருஷ்டி கழியும், அதே மாதிரி எந்த கெட்டதும் வந்து பக்கத்தில் நெருங்காதுன்னு சொல்லுவாங்க.
There's nothing.
அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில சாப்பிட்ற திங்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து ஏற்கனவே சாப்பிட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு சில திங்ஸ்லாம் வந்து சாப்பிடாம இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இனிமேல் சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். அப்படியே கொஞ்சிட்டு முத்தம் கொடுத்துட்டு குட்டி பையன் எனக்கு முத்தம் கொடுக்க, நான் அவனுக்கு முத்தம் கொடுக்க. ஸோ அவன் வந்து எடுத்து என் தலையில் போடுவான் பாருங்க, தெரியுதா? அவனுக்கு ஆசை. மற்ற குழந்தைங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில குழந்தைங்க உட்கார மாட்டாங்க, அமைதியாக அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அழுக ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஓவராக சவுண்டும் விடுவாங்க, செய்ய விட மாட்டாங்க. ஆனால் என் குட்டி பையன் வந்து மொதல் இதுலேருந்தே வந்து ரொம்ப அழகாக வந்து உட்காந்துப்பான். ஸோ நான் வந்து லாஸ்ட் இயரும் வீடியோ வந்து போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். முடிஞ்சால் இதில் வந்து என் ஸ்க்ரீனில் இல்லைன்னா என் கார்டில் வந்து ஆட் பண்ண முடிஞ்சால் ஆட் பண்ணுறேன், கிடைச்சது அப்படின்னா ஆட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லாஸ்ட் இயர் போட்டு நீங்கள் போர்னஹான் அப்படின்னு போட்டு போடுங்க.
Wow.
Two thousand twenty four அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா வந்துடும். போர்னஹான் டூ thousand twenty ஃபோர்னு என்னோடய சேனலில் Suja's Vlogல போயிட்டு நீங்கள் தேடினீங்கன்னா வந்துடும்.
I like it. I like it.
அவனும் வந்து இதே மாதிரி எடுத்து எடுத்து போடுறான்.
I, I like it too.
எனக்கும் சேர்த்து போர்னஹான் பண்ணியாச்சு. என் குட்டி பையன் வந்து எனக்கு ஒரு சாமி தான். அதனால் அவன்கிட்ட எப்போதுமே நான் வந்து ஆசீர்வாதம் வாங்கிடுவேன், எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி.
I like it.
குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ என் குழந்தை வந்து எனக்கு வந்து தெய்வம் தான். அதனால் வந்து நான் எப்போதுமே குட்டி பையன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிடுவேன். கீழே கொட்டியிருக்குது, காலில் ஒட்டுதா, அதனால அவனுக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ இது மாதிரி கீழே நமக்கு விழுந்தது என்ன அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து கால் படுறதை நம்ம சாப்பிடக்கூடாது. கால் படாமல் இருக்கிறத நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம். தென் நம்ம தாம்பூலத்தில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். அது எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா வந்திருக்க குழந்தைங்க வீட்டுக்கு நம்ம இன்வைட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய சாக்லேட்ஸு பிஸ்கெட்ஸு அதை வந்து நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். அவங்க வேணுங்கிறதெல்லாம் கேட்டு குட்டி பையன் வந்து எப்படி முத்தம் கொடுக்குறான் பாருங்க எனக்கு. ஸோ அது மாதிரி கொடுக்கலாம். கொடுத்துட்டு அது மாதிரி லேடிஸ்க்கு வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவங்களுக்கு வேறு ஏதாவது வாழைப்பழம் இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது கிஃப்ட்டு நம்ம வாங்கி வச்சுட்டு கூட கொடுக்கலாம். ஸோ நான் தனியாக, என் ஹஸ்பண்ட் தனியாக பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம். ஸோ இது வந்து ஒழுங்காக வீடியோ வருமா வராதான்னு ஒரு டவுட்டில் நாங்கள் வச்சோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபோனை வந்து இங்கே சாட்சி வச்சுட்டு வந்தாங்க.
ஸோ நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து பண்ணது. குட்டி பையனுக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு ஹாப்பி. என்னோடய ஆசை வந்து நிறைவேறிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ இது ப்ராப்பராக வந்து லேடிஸை கூப்பிட்டு வச்சு நம்ம வந்து பண்ணணும், சுமங்கலிகள் பண்ணணும். அதே மாதிரி வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களும் வந்து இந்த மாதிரி வந்து செய்யலாம். ஸோ அது சுமங்கலி இல்லாமல் சப்போஸ் வந்து இறந்துருப்பாங்க இல்லையா, அப்பா இறந்துருக்கலாம், மாமனார் இறந்துருக்கலாம். ஸோ அவங்க அம்மாலாம் வந்து செய்யலாம், வயசில் பெரியவங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்யலாம். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் என்னோடய மாமியார் வந்து இதெல்லாம் வரமாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எதுவுமே எங்களோட இதில் வந்து இன்ட்ரெஸ்ட்டே இருக்காது. அதனால் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் மட்டும் சேர்ந்து பண்ணியாச்சு. எங்களுடைய ஆசையை நிறைவேற்றியாச்சு. ஸோ எங்களோட ஆசைன்னு சொல்கிறத விட என்னோடய ஆசை அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா என் குட்டி பையனுக்கு எதையுமே நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். அந்த ஏஜில் என்னென்னலாம் செய்யணுமோ அது எல்லாமே செய்யணும்னு தான் நான் நினைப்பேன். ஸோ இந்த போர்னஹான் குட்டி ஃபங்க்ஷன் வந்து நாங்கள் வீட்டோட செலிப்ரேட் பண்ணது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபுல் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோஸ் அந்த வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.